Hello madam.
Hello.
Madam, நாங்கள் பேங்க்லேருந்து பேசியோம்.
ஓகே.
மேடம், நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் பிளானுக்கு நீங்கள் மட்டும்தான் நம்ம பேங்க்லேயே எலிஜிபிளாக இருக்கீங்க. நம்மக்கிட்ட நாலு ஸ்கீம் இருக்குது, gold, silver, platinum.
Sir, ஒரு நிமிஷம். எனக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் இருக்கு. எனக்கு மட்டும் இல்லை, எங்க அப்பாவுக்கும் இருக்கு. நம்ம ஒன்று பண்ணுவோம், எங்க அப்பா நம்பர் சொல்லி அவங்களையும் கனெக்ட் பண்ணி ஒரே அடியா எக்ஸ்பிளைன் பண்ணிருங்க.
சூப்பர் மேடம், சொல்லுங்க மேடம்.
97.
ஓகே.
87.
ஓகே, ஒரு நிமிஷம் மேடம்.
ஹலோ.
நாங்கள் பேங்க்லேருந்து பேசுகிறோம் சார். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளானுக்காக ஜெர்ஷா உங்களை கனெக்ட் பண்ண சொன்னாங்க.
ஆ.
ஒரே கல்ல ரெண்டு மாங்கா. ஹலோ மேடம், சார் இருக்காங்க.
அப்பா, காசு போட்டு விடுங்கப்பா. 5 நாளாட்டு காசு போடாம இருக்கீங்க. பேஸ்ட் கூட வாங்க வழி இல்லாம இருக்கேன். போன்ல வேற பைசா இல்ல. நல்ல வேளை இந்த ஆளு ஃபோன் பண்ணாரு.
போட்டு விட்றேன் மோளே.
சீக்கிரமா ரீசார்ஜ் பண்ணி விடுங்க.
சரி சரி சரி.
Hello madam, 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 நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்.
இங்க பேஸ்ட் கூட வாங்க வழி இல்லாம இருக்கேன், இன்வெஸ்ட்மெண்ட் பிளானா வந்துட்டானுவ.